சற்குருவே சரணம். நினச்சி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. சாமி இருக்கும்போது 15-20 வருஷத்துக்கு முன்னாடி மாதம் மாதம் இல்லை, வாரத்தில் ஒரு வாரம் இங்கேனா ஒரு வாரம் அங்கே, அப்படியே தான் சாமிகிட்ட இருந்தோம். ஆனால் இப்போ கணக்கம்பட்டிக்கு எப்போவாவது ஒரு முறை தான் போகிறோம். அப்போ அப்படி கிடையாது. கையில் வந்து 5 ATM card இருக்கும். எதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. சாமி நினப்பு வந்த உடனே உடனே பஸ் ஏறுவோம், ட்ரெயின் ஏறுவோம், எது கிடைக்குதோ ஏறி ஃபேமிலியோடு போயிடுவோம். இது எங்களுக்கு வந்து ஒரு வாடிக்கையாக இருந்துச்சு. அங்கே போனால் ஒரு சந்தோஷம், நிம்மதி. ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம்லாம் தெரியாது. ஆனால் இப்போ கணக்கம்பட்டிக்கு மாதத்தில் வரல, 6 மாதத்துக்கு கூட போகிறதுக்கு முடியலை. அந்த அளவுக்கு சாமிக்கிட்ட அப்போ இருந்தாச்சு. சாமியை வந்து இவ்வளோ தூரம் நம்மளை வரவழைச்சது ஏன்னு எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியலை. எங்கள் குடும்பத்தோடு தான் அங்கே போய் இருந்தோம். அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடச்சிது. அந்த நாட்கள் எல்லாம் பொக்கிஷமான நாட்கள். அப்போ நான் படம் பண்ணிகிட்டு இருந்தவன் தொடர்ச்சியாக சினிமா மேலே முழு கவனம் செலுத்தி அப்படியே நான் படத்தை பண்ணியிருந்தேன்னா பண்ணியிருந்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி சாமியை பார்க்க முடியாது. இன்றைக்கி எத்தனை படம் வேணாலும் பண்ணலாம். ஆனால் சாமி இன்றைக்கி இருப்பாங்களா, வானா வருவாங்களா? ஆனால் படம் இன்றைக்கி வந்துடும். ஆனால் இது எனக்கு இன்றைக்கி நினச்சி நான் ஆறுதல் படுத்திக்கிறேன் மனசில். ஆனால் பகவான் வந்து அன்றைக்கி நமக்கு இப்படிலாம் பார்க்கணுங்கிற வாய்ப்பு கொடுத்துருக்காங்கிறது மட்டும் எனக்கு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா யார் யார் வரணும், யார் யாரெல்லாம் சாமியை பார்க்கணுன்னு சாமி போட்ட கணக்கு அதுங்கிறது நல்லா புரியுது. சாமிக்கு பக்கத்துலேயே இருந்தவங்க எவ்வளோ பேர் இருந்தாங்க. சாமிக்கு ஒரு சின்ன பையன்லாம் வந்து அந்த பையன் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து சாமிக்கிட்ட பல வருஷம் இருந்தான். அதெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? நாங்களாக போய் போய் பார்த்துட்டு தான் வந்தோம். அது மாதிரி நிறைய பேர் சாமி அன்பால் ஈர்த்திருந்தாங்க. நிறைய எண்ணற்ற பேர். அவங்களும் இன்றைக்கி யார் யாருன்னு கூட பார்த்துக்க முடியல. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நேரத்துக்கு போய் சாமி பார்த்து வந்துட்டுருக்காங்க. அது ஒரு சொந்தம், சர்க்குருவுடைய குடும்பங்கிறதுல ஒரு சொந்தம். அப்போ சாமிக்கிட்ட மாத கணக்கில் வருஷ கணக்கில் கூட வந்து சொந்தக்காரவங்களாம் இன்றைக்கி வசதி வாய்ப்பு வந்த உடனே பேசுகிறது கூட கிடையாது. எங்கே பேசுனா பணங்கன்னு கேட்டுருவாங்களோ என்னமோன்னு பேசுகிறது கூட கிடையாது. எல்லாம் மனித புத்தி தான் அவங்களுக்கு வேலை செய்ய தவிர பழசு, அன்பு, பாசம், நன்றி, விசுவாசம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வசதி இருந்தால் மட்டும்தான் பேசுவாங்கங்கிறதெல்லாம் இவங்களை பார்த்து தான் இந்த உலகம் இப்படியாங்கிற அளவுக்கு சாமி காமிச்சு கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, பகவான் கிடைச்சது பெரிய பொக்கிஷம்தான். இந்த பணம் காசு எப்போ வேணாலும் சாமி கொடுப்பாங்க. சர்க்குருவே சரணம்.